சுனன் அபூதாவுதுல வருது. அதாவது அஹ், ஷிஃபா பின்து அப்துல்லா என்கின்ற அஹ், ஒரு பெண்மணி, ஷிஃபா பின்து அப்துல்லா தஹல் அலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானா இந்த ஹப்ஸா. நான் ஹப்ஸாட்ட உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், ரசூல் அங்க வந்தாங்க. வந்து கேட்டா ஃபகால லி அலா துஅல்லிமின ஹாதிஹி ருக்யத்தன் நம்லா கமா அல்லம்திஹல் கிதாபா. நீங்க அவங்களுக்கு எழுத படிச்சு கொடுத்தீங்க, ஹப்ஸாக்கு ஹப்ஸாக்கு அரபு எழுத படிச்சு கொடுத்த மாதிரி இந்த அதாவது சிரங்குக்கு எப்படி அதாவது மந்திரிக்கல் என்றதையும் செ- என்ன செய்யுங்க, படிச்சு கொடுங்க அப்படி என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தி அபூதாவுதுல மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாவது இலக்கத்துல பார்க்கிறோம். அப்ப எழுதவும் படிச்சு கொடுத்திருக்கிறாங்க, இதை என்ன செய்யுங்க, படிச்சு கொடுங்க என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் இப்ப ஹதீஸ், அதாவது ஹதீஸ்கள் புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ்கள் மட்டும் தான் நான் அந்த இதுகளை சொல்லாம சொல்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன துஆக்களை பாருங்க. இந்த மந்திரித்தலுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன துஆக்கள். ஒன்று, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் ஒரு நோயாளி வந்தால் அல்லது ஒரு நோயாளி கொண்டு வரப்பட்டால், அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் இஷ்ஃபி அன்த ஷாஃப் வ அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக் ஷிஃபாஅன் லா யுகாதிரு சகமா. இது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவார்கள். அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயாளியை பார்த்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள், பிஸ்மில்லா துர்பத்து அர்தினா பிரீகத்தி பஅதினா யுஷ்ஃபா சகீமுனா பிஇத்னி ரப்பினா. அதாவது ரசூலுல்லாஹ் ஒரு மண்ணில் இப்படி கையை வைத்துக்கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள், அவருக்கு இந்த நோய் குணப்படுத்துறதுக்கு என்ன செய்வார்கள், துஆ கேட்பார்கள். அவங்களுடைய எச்சிலை படுத்தி துஆ கேட்பார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் பிஸ்மில்லா சொல்லி கேட்கிறேன், என் மண்ணை வச்சு என்ன செய்றேன் கேட்கிறேன். அதுபோல என்ன எங்களோட நோ அதாவது பிரீகத்தி பாலினா எனது எச்சிலை வைத்து நான் என்ன செய்கிறேன் கேட்கிறேன். அதாவது யுஷ்ஃபா சகீமுனா பி இத்னி ரப்பினா, எனது இறைவனது அனுமதியை கொண்டு இவருக்கு என்ன செய்யட்டும், இந்த குணம் ஏற்படுத்தட்டும். இப்ப இதுல வசனங்களை பாருங்க, அவங்க மந்திரித்தல் எதை வச்சிருந்தாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. இதனுடைய தாற்பயங்களுக்கு என்ன செய்யல, விளங்கல. ஆனால் எந்த- யாரோட சம்பந்தப்படுத்தி கேட்கப்படுது, இறைவனோடு சம்பந்தப்படுத்தி, மனிதன் அதாவது பார்க்கக்கூடிய அமைப்பிலான சில பொருட்களை சம்பந்தப்படுத்தி என்னது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி துஆ என்ன செஞ்சுக்கிறாங்க, கேட்டிருக்கிறார்கள். இது நேர துஆ மாதிரி விளங்கல, இது நேர எப்படி இருக்குது, ஒரு மந்திரித்தல் மாதிரி என்ன செய்யுது இருக்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷனை நாம் என்ன செய்கிறோம்.